இப்போவும் நம்மளும் சூப்பராக வச்சிருப்போம். இங்கே பாருங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிறது பாசிப்பயிறு. இதை வச்சு நம்ம வந்து குட்டீஸுகள்லாம் நம்ம வீட்டில் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக வேண்டி நம்ம ஒரு பலகாரம் செய்யலாங்க. நம்ம வந்து இதை வந்து மொதல் வந்து வறுத்துக்கிறலாங்க. காய வச்சுட்டேங்க. இப்போ வறுத்துடலாங்க. நல்லா வறுபட்டுருச்சுங்க. நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ இவுகளையும் வறுத்துடலாம். நல்லா வறுத்துருச்சுங்க. இப்போ கொட்டி இல்லை, இவங்க நல்லா ஆறட்டுங்க. இப்போ வந்து இடையில வெள்ளை வெள்ளையாக இருக்கிறது என்னென்னு பார்க்குறீங்களா? நாங்கள் பாசி பயிர் வாங்குறச்சியே இந்த ஜவ்வரிசி ஊடால ஊடால இருந்துருக்குதுங்க. சரி, ஜவ்வரிசி நல்லது தானேன்ட்டு அதோடையே போட்டு வறுத்துட்டோங்க. இப்போ நம்ம ப பாசி பயிரை வந்து வறு வறுன்னு வறுத்தாச்சுங்க. இப்போ போட்டு தூக்கி நம்ம உரலில் போட்டு இடி இடின்னு இடிக்கலாங்க. மொதல் வைக்கப்புள்ள மொதல் போட்டுக்கிறலாங்க. இப்போ பாசி பயிரை இதில் போட்டுடலாங்க. இப்போ இது மேலே கொஞ்சம் வைக்கப்புல் போட்டுடலாங்க. இப்போ இவங்கெல்லாம் இடிக்கலாங்க.
இப்போ நல்லா இடிச்சிருச்சுங்க. நம்ம இப்போ தோண்டிடலாம்.
கண் குழுவி கண் குழுவை. அம்மா இங்க வாவே.
இப்போ வந்து இது வைக்கல்னா நெல் பயிரோட தாள் தாங்க.
அம்மா இங்க பாரு.
இதை தான் நம்ம போட்டு நம்ம இடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
Gum is gone. Dori, Gami, Dori, Gami. இங்க பாருங்க ரெண்டு பேரும்.
இதை நல்லா புடச்சி எடுத்துக்கிறலாங்க. பாசிப்பருப்பை வந்து உடச்சி எடுத்துகிட்டு புடச்சி கொண்டு வந்துட்டோங்க. நம்ம அதுக்கு தேவையானதை நம்ம பாகு கிண்டிக்கிறலாங்க. இப்போ நல்லா உடச்சி எடுத்துட்டோங்க. இந்த பலகாரம் வந்து எங்கள் அம்மா செய்ததுங்க. அதனால் இதை செய்திடலாம் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம இதை செய்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம பார்த்துடலாங்க. சுக்கும் ஏலக்காயும் நம்ம இதை பவுட்ரு பண்ணும் பொழுது இதை போட்டு அடிச்சிடலாங்க. இதை இடிச்சுக்கிறலாம். இதையும் தட்டி எடுத்தாச்சுங்க. நம்ம இப்போ அரைக்கிறது அரைக்கலாம். சுக்கு போட்டுடலாங்க. அடுத்து ஏலக்காய் போட்டுடலாங்க. நம்ம பாசிப்பயிரை வந்து வறுத்து நம்ம உரலில் வைக்க பிள்ளையும் இதையும் போட்டு இடித்து நம்ம புடச்சி கொண்டு வந்துட்டோங்க. நம்ம இதையும் போட்டுடலாம். நம்ம அரைச்சாச்சுங்க நல்லா. இப்போ கொட்டிடலாம் வேறு பாத்திரத்தில். அதே போல் இன்னொரு வாய்க்கும் இருக்குதுங்க, இதையும் போட்டுடலாம்.
பச்சை தவக்குது. செவக்க செவக்க.
இப்போ வந்து நம்ம பாகை ரெடி பண்ணிட்டோம்லாங்க, அதை ஊற்றி கிளறிடலாங்க.
எனக்கு கொஞ்சம் தாங்க.
சுடுது.
அவ செவக்க செவக்க தலை. கொஞ்சம் வாயில வச்சு விடுங்க புத்து.
இப்போ வந்து பாகும் நல்லா ஊற்றி கிளறிட்டோம், நெய்யும் கொஞ்சம் ஊற்றி கிளறிட்டோங்க. கொஞ்சம் ஆறின பின்னாடி நம்ம நல்லா சுடுதுங்க, அதனால் ஆறின பின்னாடி நம்ம உருண்டை போட்டுடலாம். ரொம்ப சுடுதுங்க.
அம்மா என்னைய போச்சு. லட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இப்போ பாசிப்பருப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ குட்டீஸுக்கெல்லாம் பலகாரம் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட ரெடி ஆவாங்க. அருமையாக இருக்குதுங்க.
நல்லாருக்கு, சூப்பராக இருக்குது.
அந்த சுக்கு, இந்த ஏலக்காய், அந்த வறுத்து நுணுக்குனது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
ம்.
உங்களுக்கு குட்டீஸுகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க. இதே போல் செய்து பாருங்கள். எங்கள் அம்மா செய்த பக்குவத்தில் நான் செய்திருக்கிறேங்க. அந்த வறுத்து ம வைக்கப்புல போட்டு இடித்து, அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைப்பட்டு, அப்புறம் பாகு கிண்டி ஊற்றிருக்கிறேங்க, சுக்கு ஏலக்காய் போட்டு. நீங்கள் வந்து இதே போல் செய்ய முடியாட்டினாலும் நீங்கள் மிக்சியிலையே வறுத்து அப்படியே நுணுக்கி கூட நம்ம குழந்தைங்களுக்கு குட்டீஸ்களுக்கு கொடுக்கலாம். நாமளும் சாப்பிடலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சகோதரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.